பிரதமையில் ஒரு பெண் பிறந்தால் என்ன பலன் உண்டாகும்? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல பிரதமைனா என்ன அப்படின்னு தெரியாதவங்களுக்காக ஒரு சின்ன விளக்கம். அதாவது சந்திரனின் சுழற்சியில் வரக்கூடிய திதி தான் பிரதமை. அதாவது புரிகிற மாதிரி சொல்லணும்னா, அமாவாசைக்கு அடுத்த நாளோ அல்லது பௌர்ணமிக்கு அடுத்த நாளோ வரக்கூடிய திதியே பிரதமை. இதில் அமாவாசைக்கு மறுநாள் வரக்கூடிய பிரதமை வளர்பிறை பிரதமை, பௌர்ணமிக்கு மறுநாள் வரக்கூடிய பிரதமை தேய்பிறை பிரதமை. சரி, இப்போ பாடலை பார்க்கலாம். ஓதிய பிரதமை தன்னில் உத்தமி சனனமானால் மாதளம்பதிக்கு நல்லால் மகிதனில் புண்ணியசாலி தீதிலா பிள்ளை பேரன் தீங்கின்றி பெற்றெடுப்பாள் சோதியாம் பிரம்மஞான சுகமதை கை கொள்வாளே. இந்த பாடலின் வரிகள் பிரதமை திதியில் பிறந்த ஒரு பெண்ணின் குணநலன்கள், திருமண வாழ்க்கை, வாரிசுகள் மற்றும் ஆன்மீக நிலை பற்றி விவரிக்கின்றன. ஓதிய பிரதமை தன்னில் உத்தமி ஜனனமானால், இதோட பொருள் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்ட பிரதமை திதியில் வளர்பிறை அல்லது தேய்பிறையின் முதல் திதியில் சிறந்த குணம் கொண்ட ஒரு உத்தம பெண் பிறந்தால் மாதளம்பதிக்கு நல்லால் மகிதனில் புண்ணியசாலி, அவள் தன் கணவனுக்கு நல்ல மனைவியாக இருப்பாள். அவள் இந்த உலகில் புண்ணியம் செய்தவளாக, அதிர்ஷ்டசாலியாக, நல்லொழுக்கம் கொண்டவளாக விளங்குவாள். தீதிலா பிள்ளை பேரன் தீங்கின்றி பெற்றெடுப்பாள். அவள் தீதிலா, அதாவது குறையற்ற பிள்ளைகளையும் பேரன்மார்களையும் எவ்வித துன்பமும் இன்றி பெற்றெடுத்து வளர்ப்பாள். சோதியாம் பிரம்மஞான சுகமதை கை கொள்வாளே. அவள் ஒளி வீசும் ஜோதியாம் பிரம்ம ஞானத்தை, அதாவது ஆழ்ந்த ஆன்மீக அறிவை அடைந்து அப்பேரின்ப சுகத்தை அனுபவிப்பாள். இப்போ சுருக்கமான பலனை பார்க்கலாம். பிரதமை திதியில் பிறந்த பெண் பொதுவாக உத்தமமான குணமும் சிறந்த புண்ணியமும் உடையவளாக இருப்பாள். தன் கணவனுக்கு நல்ல மனைவியாக இருந்து குடும்பத்திற்கு சிறப்பை தேடித் தருவாள். ஆரோக்கியமான குறையற்ற குழந்தைகளையும் பேர குழந்தைகளையும் பெற்று சீரும் சிறப்புமாக வாழ்வாள். வாழ்வில் மெய்யுணர்வு, பிரம்ம ஞானம் ஆகியவற்றில் நாட்டம் கொண்டு ஆன்மீக இன்பத்தை அனுபவிப்பாள். இந்த மரபு கவிதையானது ஒரு பெண்ணின் திதி அவள் வாழ்வில் நற்பலன்களையும் குடும்ப மகிழ்ச்சியையும் ஆன்மீக வெற்றியையும் தரும் என்று உரைக்கிறது. நண்பர்களே, இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மற்றும் இது போன்ற மேலும் அடுத்தடுத்த திதிகளுக்கான பாடல் விளக்கம் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.